வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரம் வந்துடுறார். ஆடி மாதமும் பிறந்துடுறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் மிகவும் ஏற்றமான வாரமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்குறார். ராசியில் வந்து செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல புத பகவானும் சூரிய பகவானும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்கிற மாதிரி ஒம்போதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. மூதாதையர்களின் ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. தந்தை ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா சந்தை தந்தை காரகன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த வாரத்தில் பார்த்தோன்னா பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி பெற்று போகக்கூடிய அளவுக்கு அவர் வந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியவே வந்து குரு பகவான் பார்க்குறதும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமணமான ரொம்ப நாளாக குழந்தைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரம், அதாவது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அதை தவிர பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து பதினேழாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணிக்கு வரார். பதினொன்றாம் பதினேழாம் தேதி ராத்திரி பதினொன்றரை மணியிலிருந்து இருபதாம் தேதி வரலும் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து ஆட்சி பெற்ற பன்னெண்டாம் இடம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். அமாவாசை வேற வருது, சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதனால் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரலும் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பன்னெண்டாம் அதிபதியும் ராசியின் அதிபதியான சூரியனும் பரிவர்த்தனை யோகம் பெறது பெரிய விசேஷம். சூரியனும் சந்திரனும் அவாவா ராசியில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், அரசியல்வாதிகளுக்கு பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. புதுசாக ஒரு சேஞ்சு ட்விஸ்டெல்லாம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். இப்போ வந்து பதினொன்றாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் படுறா. அது ஒரு பெரிய விஷயம். அதாவது பன்னெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால கண்டிப்பாக சுப செலவுகள் இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருந்தாலும் செலவுகள் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்கள் பேச்சில் நல்ல ஒரு நளினம் தெரியும். அதை தவிர வந்து இந்த வாரத்தில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது.
வீடு மனை விற்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து நிச்சயமாக கைகூடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலில் போய் அங்கே வந்து சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும், சி சிவனுக்கு வந்து ஒரு சிவ சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவும் நல்ல அற்புதமான வாரமாக இருக்க போகிறது.